இந்த மீன் பேர் வந்து எரும நாக்கு, எரும நாக்கு மீனாங்க. பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
கையை தள்ளி வச்சுக்க.
இது வந்து ஊடகம், ஊடகம் மீன் ஒன்று, எரும நாக்கு மீன்.
என்ன போடுவா?
இது வந்து என்ன மீனுங்க?
ரெண்டா போடுவா?
ஆ ரெண்டா போடாதீ அப்படி. என்ன இது இவ்வளோ குட்டியாக நறுக்கிட்டிய?
ஏ தலை அது.
தலையா? சரி அப்படியே போட்டுருங்க. இதாங்க கத்தாழை மீனா. நான் இப்போ தாங்க முத முத பார்த்துருக்கேன். உங்களுக்கு தெரியுமா கத்தாழை மீன்? இது வந்து நாங்கள் காய் வாங்குகிற இடத்துல புதுசாக ஒரு ஒருத்தர் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தான் இந்த மீனை பார்க்குறோம். சரி வாங்கி சமைப்போம். நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ விற்றாங்க. சரி புதுசாக இருக்குது, வேணான்னு தான் நினச்சோம். சரி இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கினோம். இல்லை போடவா அதை வந்து ஆனால் அவங்க நறுக்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து வீட்டில் நறுக்கிறோம். எங்களுக்கு மீன் அவ்வளோவா நறுக்க தெரியாது, எங்கள் வீட்டுக்காரர் இருக்கனால நறுக்கிறோம். இது வந்து கெண்டை மீனா, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? கெண்டை
ரெண்டையும் பக்கத்தில் எடுத்து பக்கத்தில் பக்கத்தில்.
இப்போ தான் முத முத வாங்கியிருக்கோம். ஆனால் இது வந்து கெண்டை கெளுத்திங்கிறது கம்மா மீன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆனால் கடல் மீனுன்னு சொல்லி தான் அந்த அண்ணன் விற்றாங்க. இப்போ தான் முத முத வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்னு தெரியல. இதை குழம்பும் வைக்கலாம். வறு
ஆ அந்த இதை அமர்த்து.
அமர்த்தியாச்சு, அமர்த்திட்டேங்க.
இல்லை இல்லை, குழம்பு குழம்பு அமர்த்திட்டியா? நான் ஏதோ வாடை அடிக்குது, பிடிச்ச மாதிரி தான் அடிச்சு.
இது வந்து என்ன மீன் சொன்னாங்க? இது என்ன?
கண்டை கத்தாழை.
கத்தாழை. கத்தாழை. இது வந்து கத்தாழை. இது வந்து கெண்டை, கெண்டை மீன்.
ம்
இது வந்து கெண்டை மீன். இது வந்து கத்தாழை மீன். இது வந்து எருமை நாக்கு. இதை வந்து வெட்டிட்டாங்க. அதோட மண்டை வந்து இதாங்க எருமை நாக்கு. இது வந்து ஒரே ஒரு மீன் வந்து ஊடகம் இருந்துச்சுங்க. இது வந்து கடல் மீனா இல்லை வந்து கம்மா மீனான்னு எனக்கு தெரியல. ஆனால் கடல் மீனுன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து இந்த மீனை வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கெண்டை.
நறுக்குனதெல்லாம் இல்லைங்க, கட் பண்ணுற இடத்துலையே தான் மீன் வாங்கிட்டு வருவோம். இன்றைக்கி வந்து இந்த மீனை சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கினோம். இது வந்து நான் எப்பவும் வாங்குற இடத்துல வாங்கியாச்சு. இது வந்து விலை மீன் தான். இந்த வெலை மீன் நம்ம வாங்கினோம்னா இந்த மாதிரி சிகப்பு இருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சிகப்பு தலையில் இல்லைன்னா அது வந்து ஒரு மாதிரி மருந்து வாடை அடிக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. பாருங்க, இது வந்து தொண்டி மீனுன்னு சொல்லி எப்பவும் ஒரே இடத்துல தான் நான் வாங்குவோம். இது இது வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு காய்கறி கடைக்கிட்ட வந்து இந்த மீன் விற்றாங்க. வேணான்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், எப்போ பார்த்தாலும் ஒரே மீனை வாங்குகிறோமே, இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வாங்கியிருக்கோம். கெண்டை மீன், கெளுத்தி மீன். இதை எப்படி வறுக்கலாமா குழம்பு வைக்கலாமான்னு தெரியல. அவர் வந்து வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் எப்படி இருக்கும்னு தெரியல. இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஆனால் இதே கம்மா மீன் கெண்டை மீன்னா பயங்கரமாக வாடை அடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது அவ்வளோவா வாடை இல்லை. இது கடல் மீனா என்ன உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கடல் கெளுத்தியா, சி கடல் கெண்டையா, இல்லை கம்மா மீனான்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். ஆனால் கம்மா மீன்னா வாடை அடிக்கும்னு சொல்லுவாங்க, ரொம்ப
மண் வாடை அடிக்கும்.
மண் வாடை மாதிரி அடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது அந்த மாதிரி வாடை அடிக்கலை.
இப்படியே போடவா இல்லை இப்படி ரெண்டாவது
இவ்வளோ பெருசாக ரெண்டாக போடுங்க. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கா மீன்?
ஆ எப்படி இருக்கு?
ஆ நல்லா தான் இருக்குது. இந்த மீன் வந்து ஒரு கிலோ நானூ நா நானூற்றம்பது ஐநூறுரூபா. ஐம்பது ரூபா குறைச்சி வாங்கினோங்க. ஐம்பது ரூபா குறைக்கவே மாட்டேன்ட்டாங்க, குறைச்சிட்டு வாங்கினோம். நானூற்றம்பது ரூபா ஒரு கிலோ. இந்த மீன் நூற்றம்பது ரூபா தான் ஒரு கிலோ. இதை இன்றைக்கி சமைச்சு பார்த்துட்டு இனிமே இது நல்லா இருந்துச்சுன்னா இந்த மீன் தான் வாங்குறது. இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதுக்கு இது பரவாயில்ல. Thank you friends. இன்றைக்கி வந்து இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு வீடியோ அப்புறமா போடலாம். இப்போ வந்து மீன் நறுக்கிற வீடியோ மட்டும்.
கத்தால கண்ணால
கத்தாழ கண்ணாலன்னு பாட்டு வரும்லங்க, அந்த மீனுங்க இது. இங்கே கண்ணை கம்மிங்க, கத்தாழ கண்ணை.
இதான் கத்தாழை மீன் கண்ணு. ஒரு பாட்டு கூட வரும்லங்க, கத்தாழை கண்ணா அந்த குத்தாத, அந்த பாட்டோட அந்த அந்த மீன் பே பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி தான் அந்த மீனை பார்த்துருக்கோம் நாங்கள். பார்க்கையில் ஒரு மாவுளா மீன் மாதிரி, மாவுளான்னு சொல்லுவாங்களா, அந்த மீன் மாதிரி இருக்குது பார்க்கையில். குண்டு குண்டாக இருக்குது நல்லா. Thank you friends. இந்த குழம்பு வைக்கும்போது கம் வீடியோ எடுத்து போடுவோம். Thank you. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. பேசாமல் மீன் வெட்ட போயிடலாங்க. நீங்கள் நல்லா மீன் வெட்டுறீங்க,
எல்லாத்தையுமே கற்றுக்குறோங்க.
பரவாயில்லையே, நீட்டாக தானே கட் பண்ணுறீங்க. தலையை கொஞ்சம் ஒட்டை வெட்டிட்டா கீழே போட்டுடலாம்ல.
எதுக்கு தலையை தான் குழம்பு வைக்கிறீங்கள?
செதில்லாம் ரொம்ப இல்லைல்ல?
இந்த
இல்லை, இந்த இப்படி மேலே இருக்கும்ல செதில், அது இல்லை, மேலே இருக்கும்ல, விலை மீன்லாம் அதிகமாக இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லைல்ல.
ஆ எல்லாத்துக்கும் நாலு இருக்கும், நாலு ஆறு.